Hi friends.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க துர்கா காந்தி, ரித்திகா, சோபிகா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம்யோகா விட்டு பால் காய்ச்சுக்கு தான் நாங்கள் போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க, அக்கா யோகாக்கா உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கலையா அப்படின்ட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு பத்திரிக்கை வச்சாங்க. ஏன் போச்சு ஃபோனு? அந்த ஃபோனில் வீடியோ எடுக்கிறோமா?
ம்
பத்திரிக்கை வச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு மைண்டில் இருந்தோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு தாத்தா பாட்டி வந்திருக்காங்க. தாத்தா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். இன்னொன்று கொஞ்சம் இருந்தனால என்ன பண்ணுறோன்னு தெரியாதனால தான் உங்ககிட்ட நாங்கள் சொல்லலை இல்லைங்க. அதுதான் விஷயம்.
ம்
இப்போ வந்து ஃபைனலாக முடிவு பண்ணி கிளம்பலான்னு பண்ணி இங்கே பாருங்க, ட்ராலியில் பூராத்தையும் மூட்டை கட்டிட்டோம். அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டே சொல்லிட்டு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பால் காய்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே அவங்க சொல்லிட்டாங்க, யாரையுமே மிஸ் பண்ணல. எல்லாருக்குமே அவங்க வந்து பால் காய்ச்சிக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன விலாக் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது நம்ம கிஃப்ட்டு கொடுக்கணும்ல. இப்போ போய் டவுன் ஹாலில் போய் ஏதோ ஒரு கிஃப்ட்டு என்ன வாங்குறதுனே தெரில. ஏன்னா பால் காய்ச்சுங்கிறனால என்ன வாங்குறதுனே தெரில. போய் நம்மளால முடிஞ்ச ஒரு கிஃப்ட்டை வாங்கிட்டு ட்ரெயினை பிடிக்கிறோம், சிவகங்கை போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த ட்ரெயின் ட்ராவலில் நம்ம கூட இன்னொரு கப்புள் சேருவாங்க. அந்த கப்புள் எல்லாம் சேர்ந்து இன்னொரு கப்புள் வீட்டுக்கு நம்ம போவோம். யாரெல்லாம் வர போறாங்க சேர போறாங்கிறது இந்த வீடியோவில் பாருங்க. எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் யார் கூட சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டக்குன்னு போயிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
கூப்பிட்றப்ப என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா
இதுல காமாட்சி இருக்குங்களா? எல்லா சாமி இருக்கிற மாதிரி
ம் இங்கே
ஆமாம், இன்னும் அதிர்ஷ்டம் இருக்குது.
அதிர்ஷ்டலட்சுமியா? சரி, அதிர்ஷ்டமே அவங்க வீட்டுக்கு போட்டோம்.
A few moments later.
நான் என்ன எடுத்திருக்கேங்கிறத மட்டும் காமிச்சிடுறேன்.
இது ரெண்டு, இது வேணுங்களா? இது வேணும்? இது வெயிட்லெஸ்.
இல்லை, இதை எடுத்துக்கலாம்.
இது இது
இதுதான் நம்ம வாங்கியிருக்கோம். ஒரு ரெண்டு டம்ளர் நல்லா இருக்குல்ல பார்க்க.
தெரியல, சைடில் கற்றுக்க.
ராம்யோகா வீட்டு சீர் இதுதான். நாங்க பில் போட்டுருங்க. அதை கொடுத்தா அதையும் வேணும், இதை கொடுத்தா எப்படியோ வாங்கியாச்சு. என்னமோ வாங்கணும்னு நினைச்சு கடைசியா என் பாட்டி வேற விளக்கு விளக்கு விளக்குன்ட்டே இருந்தாங்களா, அதனால தான் விளக்கு ஒன்று வாங்கியாச்சு. பால் காய்ச்சற வீட்டுக்கு விளக்கு கொடுக்கணும் மகாலட்சுமி.
ஆ
இது வந்து காமாட்சி விளக்கு.
ம்
ரெண்டு டம்ளர் வாங்கியிருக்கோம். மகிழனுக்கு மகிழன் பொண்டாட்டி வாங்கி, நான் ராம்யோகா கீழே. ஏ மூணுங்க. கீழே இருக்கிறது வந்து லட்சுமணாக்கு, இந்த இது ராமுக்கு, இது வந்து யோகாவுக்கும் வச்சுக்கிட்டோம். இது வந்து கடவுளுக்கு. எல்லாருக்கும் வாங்கியாச்சு. இது அப்படியே பூஜை ரூம்ல தான் வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. இல்ல என்ன பண்றது, எங்களுக்கு வேற ட்ரெயினுக்கு வேற டைம் ஆச்சு. ஒரு பாக்ஸ்ல போட்டு கொடுத்தாங்கன்னா குடுகுடுன்னு ஓடிடுவோம். நீங்க கேட்டுட்டே இருந்தீங்க என்னங்கக்கா ஏன் சொல்லலையா சொல்லலையான்ட்டு. நாங்க தான் உங்ககிட்ட சொல்லலாம், அவங்களா எங்களுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு முன்னா- பாஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்களே. ஏன்னா இவர் லீவ் போடணுங்கிறதுக்காகவே ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. நாங்க தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தானே உங்ககிட்ட சொல்ல முடியும். அதனால தான் தாத்தா பாட்டி விட்டுட்டு என் மகளுங்களை எங்க தாத்தா பாட்டி விட்டுட்டு ஆ சொன்ன பாப்பாங்களை கேட்பாங்கல்ல, பாப்பாங்களை பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டி பாத்துக்கிறாங்க. தாத்தா ஹாஸ்பிட்டல் போறதுக்காக வந்தாரு. சரி தாத்தா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறோம், நாளைக்கு நைட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். கடைசி நிமிஷத்துல பிளான் ஆனிச்சு. எனக்கு என்னன்னா ஐயோ கூப்பிட்டு போகலையே அப்படின்னு ஒரு மாதிரி இருந்து எனக்கே சங்கடமா இருந்துச்சு. எப்படியாவது போயிடும்னு கடவுளை வேண்டிட்டே இருந்தேன். நான் கடைசியா கிஃப்ட் வரைக்கும் வந்தாச்சு.
Thousand years later.
இதுதான் சொல். இப்படி வந்து வெளில நின்னீங்கன்னா என் மூஞ்சி கொஞ்சம் கருப்பு தெரியுது.
நீங்க தான் பாருங்க லைட் நினைக்கிறீங்க.
லைட்டுக்கு முன்னாடி நிக்கிறேனா?
நான் லைட்டுக்கெல்லாம் பின்னாடி நிற்கிறேன்.
இந்த இவங்க தாங்க அந்த கப்பல், இவங்க தான் அந்த கப்பல்.
ஓ, வீடியோவே ஆன் பண்ணிட்டீங்களா?
என்ன பேசினாலும் போட்டுருவேன். ஏதோ சொல்றேன், என்ன சொல்றா?
இல்ல, அதாவது வாழ்க்கையில யாரை நம்ப,
உங்க கூட இருக்கிற மெயினான கப்புள் நாங்க ரெண்டு பேரும் தான்.
ஒரே கப்பல்.
அதாவது வாழ்க்கையில யாரை வேணா நம்பணும், துர்காக்காவை நம்ப கூடாதுன்னு போன தடவை நான் நினைச்சேன். ஆனா இருந்தாலும் என் தலையெழுத்து நம்பணும்னு நம்பினேன். அங்க பக்கத்துல எம்ஜிஆர் மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காரு, அவர்கிட்ட காட்டுங்களேன் உங்க வீட்டுக்காரர். நல்லா செஞ்சாங்க
அவன் சும்மா பேசுறான், அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
அக்கா, உண்மையிலேயே நிறைய இருக்கு. நான் போய்
போன டைமே எங்களை
ஆ?
பேசிட்டே சொல்றேன்.
பிரிச்சுட்டாங்க ஜோடி கிளிங்கள். எங்க
ஆமா,
ஏ ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு வந்தீங்க, எங்கடா அவங்களை பிரிச்சாங்க?
போன டைம் கல்யாணம் ஆன புதுசு இருந்தாலும் எங்களை பிரிச்சுட்டாங்க.
ம்.
இந்த டைம் என்னை பிரிக்க பார்த்தாங்க, ஆனா நாங்க பிரிக்கல.
ஆனா நான் வந்து சோபியா ரித்திகா கூட்டிட்டு வரல. ரித்திகா கூட்டிட்டு வந்திருந்தா நீங்க பிரிஞ்சிருப்பீங்க தெரியுமா?
ஆமா ஆமா,
சரி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மதுரை வந்தாச்சு. இப்ப சாப்பிட்டு சுமதி வீட்டுக்கு போக போறோம். போலாமா?
ம் போலாம்.
சாறு மட்டும் அழகா இருக்கு.
கூட இருந்தா
அஸ்வின் தான் சூப்பரா இருக்கான். இதுக்கு மேல பேசினா ஆட்டோல ஏத்த மாட்டாங்க. நூடுல்ஸ் பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட்றோம்.
அதான் கள்ளத்துக்காக சரியாது.
இதுல மட்டன் ஒரு மணியா? மட்டன் தோசை, சிக்கன் தோசை.
ஒன்றாச்சு. ஆமாம், இப்படி ரெண்டு மணிக்கு ரசத்தை வச்சுருப்பான் உங்கள் வீட்டில். உங்களுக்கு அந்த காலத்தில் நீங்கள் வச்சுருக்கீங்க.
அவன் குழம்பு இதுக்குமா குழம்பு ஊத்திக்கிட்ட நல்லா இருக்கா? ட்ரை பண்ணி பாருங்க.
வீட்டுல சூப்பரா கொடுத்துருவாங்க.
அஸ்வின் சார் சொல்லி தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கலக்கி சாப்பிட்றோம்.
எட்டு மணிக்கு
கலைக்கு இன்னும் வரல.
ஃபுல் பாயில் சாப்பிட்ருக்கேன்.
ஏய் வந்து ரொம்ப நாள் ஆகுது.
வந்து குட்டி பாப்பா ஆயிடுச்சு.
சோஃபாவே
அஸ்வின்
போறப்ப பேக்ல தூக்கி போடு.
அஸ்வினே உட்காந்து வாங்கிடலாம்னு சொல்லுவான்.
ஆ சூர்யா வேணாம்.
ஏண்டா
ஏன்னா அது சுமதி அக்கா சோஃபாவும்.
ஏய் நம்ம தனியா வாங்கிடலாம்.
ஐயோ கடவுளே. அஸ்வின் நக்கல் நல்லா அடிக்கிற.
ம் ம் கூட இருந்தே பிறந்ததுக்கா, அதை வச்சுதான் யூடியூப்ல பொழப்பு ஓடுது. நீங்க வேற.
என்ன சாரு இப்ப சொல்லு.
அது
அடுத்த வாரம் எனக்கு இதே மாதிரி வேணும்.
சரிப்பா, அது அஸ்வினுக்கு பிடிச்சிருக்கா சாருக்கு பிடிச்சிருக்கா?
இது பிடிச்சிருக்குல்ல சாமி உனக்கு?
நல்லா இருக்குமா?
இதோ அவனுக்கு தான்.
சுமதி அக்கா வீட்டுல இருக்கிறப்ப நல்லா இருக்கா, உங்க வீட்டுல இருக்கிறப்ப நல்லா இருக்குமா? இப்ப சொல்லு.
இந்த சேர் ரெண்டு சேர் தான், யார் வந்தாலும் அந்த ரெண்டு சேர் தான்.
என்ன சாரு?
ரெண்டு பிளாஸ்டிக் சேர் அண்ணா எக்ஸ்ட்ரா போதால வந்தீங்களா?
போதும். ஏய், புது வீடு இவங்க கட்டிட்டு அங்க வாங்கி போடலாம், வாடகை வீட்டுல வேண்டாம்.
யாரும் கேமரா கட் பண்ணு.
கேமரா கட் பண்றான், நீ கட் பண்ணாத.
ஊருக்கா இன்னொரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும்க்கா.
நாலு வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம், இதை விட எனக்கு பெட்டரான சோஃபா வரும். அடுத்தடுத்து அப்டேட்.
ஆசை தீர்ந்துச்சா? ஆசை தீர்ந்துச்சா?
ஃபைனல் டச் இருக்கான், ஃபைனல் டச் இருக்கான்டா.
அந்த பாட்டு போறான், நானும் துர்கா அந்த பாட்டு ஆடி
இந்தா.
அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க போல.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நம்பிக்கை, அன்புக்கும் பண்புக்கும் நீ எங்கள் சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்த ரசிகர்களே.
சுமதி பாய் சொல்லிரு.
கை காப்பி வச்சுட்டு வந்துடும்.
சரி பாய். வாயில பாடுறதுக்கலாமா?
பாய் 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 எல்லாருக்கும் பாய்.
என்ன அங்கிருந்து ஒரு வெளிச்சம் வந்து. டாடா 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 எல்லாருக்கும் டாடா பாய்டா.
பாய் பாய் பாய், பார்த்து போறோம்.
ம் சரி பாத்து போங்க, நீங்க போயிட்டு கால் பண்ணுங்க, நாங்க போறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும்.
ரீச் ஆயிட்டு கால் பண்ணுங்கக்கா. இது நீங்க அது பரவாயில்ல, கால் பண்ணுங்க, மெசேஜ் அனுப்புங்க.
சரி.
பார்த்து போங்க, மெசேஜ் அனுப்புங்க.